என்ன நடக்குங்க? சசி, உங்க அம்மா கிட்ட இந்த வாட்ச பத்தி சொல்லிராத. என்ன மூணு பேரும் வந்திருக்கீங்க? லுத்துஃபியா ஒரு நாள் வரமாட்டால. வாமா லுத்துஃபியா, உங்க புது அத்தை நல்லா இருக்காங்களா? ஆமா ஆன்ட்டி, நல்லா இருக்காங்க. என்னாச்சுமா, எல்லாரும் சசி கூட விளையாட வந்திருக்கீங்களோ? சசி எங்க போகணும் இப்போ? அம்மா, அந்த ஆன்ட்டி எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். இருமா, எடுத்துட்டு வரேன். சுடு தண்ணி வேணுமா இல்லைன்னா கூலா வேணுமா? எனக்கு கூலா போதும். நல்லா இருமிட்டு இருக்கா, உனக்கு கூலாவா? சுடு தண்ணி போட்டு கொண்டு வரேன். சசி கொஞ்சம் விட்டா எங்களை மாட்டி விட்டுருப்பா தெரியுமா? உன் அம்மா கிட்ட எல்லாம் இந்த வாட்ச் போச்சுன்னா திருப்பி நமக்கு கிடையாது. மௌலிகா, சசி உனக்கு இந்த வாட்சை பத்தி பிடிக்கலன்னா நீ யார்கிட்ட இதை பத்தி சொல்லாத, சரியா? ஆனா எங்களை இப்படி மாட்டி விட ட்ரை பண்ணாத. கவிதாக்கா. ஆமா சசி, நீ இப்படி பண்ணாத. லுத்துஃபியாக்கா, நான் நிஜமா யாரையும் மாட்டி விடணும்னு நினைக்கல, சும்மா எங்க அம்மாட்ட சொல்ல வந்தேன். நம்ம இப்போ யார்கிட்ட இதை பத்தி சொன்னா நம்ப போறது இல்ல, சரியா? ஆனாலும் நாங்க சொல்றதுபடி கேட்டுட்டு அமைதியா இரு. சரி மௌலியக்கா, உங்க கேங்ல இருந்து எங்களை தூக்கிறாதுங்க. இல்ல இல்ல, தூக்க மாட்டோம். நம்ம 4 பேரும் ஒரு கேங், சரியா? ஆ, ரொம்ப thanks. கவிதாமா, தண்ணின்னா. சசிமா நல்லா கேட்டதை உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போய் விளையாடிட்டு இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்குள்ள வந்துடணும், சரியா? ஆ சரிம்மா. 3 பேரும் சசியை நல்லா பாத்துக்கோங்கன்னு. ஆ சரி அத்தை. நம்ம இப்போ உண்மையிலே வெளியே போறோமா? வெளியே மட்டும் போகல, வேற நாட்டுக்கே போக போறோம். நாட்டுக்கா? நம்ம ஃபர்ஸ்ட் இங்க வச்சு பேச வேண்டாம், யாரும் கேட்டுருவாங்க. நம்மளோட அந்த பழைய இடத்துக்கு போய் இருந்து பேசுவோம் வாங்க. அந்த இடம் எங்க இருக்கு? எங்க பின்னாடியே வா. ஓ, இங்க இருந்து தான் ஒவ்வொரு இடத்துக்கும் போவீங்களோ? ஆமா, அங்கதான். ஆனா அந்த இடத்துக்கு பேர் எதுவும் கிடையாதுல்ல. இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கிருந்து இங்க வரணும்னா என்ன சொல்லுவீங்க? பெஞ்ச் இருக்க இடத்துக்குனா? அப்படி இல்ல சசி, எங்களோட பழைய இடத்துக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னா அது அழகா கூட்டிட்டு போயிடும். கவிதா நல்ல வேலை இந்த வாட்ச நீ போட்டுட்டு இப்ப இந்த சென்டென்ஸ சொல்லல, சொன்னா அவ்வளவுதான். மௌலி அக்கா வாட்ச் எனக்கு கொஞ்சம் தாயம். மௌலி எனக்கு. ஆமா எனக்கும். இருங்க இருங்க, சண்டை போடாதுங்க. ஃபர்ஸ்ட் ஒவ்வொருத்தரா அந்த வாட்சை மாட்டிட்டு உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு அப்படி வாங்க, சரியா? நம்ம வந்து பெரிய பெரிய நாட்டுக்கெல்லாம் போகண்டாம். ஒருவேளை வழி தெரியலன்னா நம்ம 4 பேரா சேர்ந்து இருக்கும்போது தூரமான இடத்துக்கு போகலாம். இப்போ ஒவ்வொருத்தரா ட்ரை பண்றதுனால இந்த நம்ம ஊருக்குள்ளே நம்ம வீடு அப்படி வேணா ட்ரை பண்ணி பாப்போமா? ஆமா, இது நல்ல சேஃபான ஐடியா தான். ஃபர்ஸ்ட் யாரு? லுத்துஃபியா, ஃபர்ஸ்ட் நீயே போ. கவிதா, என்ன உனக்கு பயமா? ஐயே, பயம்லாம் இல்ல, நீ ரொம்ப ஆசைப்பட்டால அதான் நான் சொன்னேன். மௌலி என்கிட்ட தா.
என்ன பார்த்து பத்திரம், என்ன நடந்தாலும் இந்த வாட்சை மட்டும் கலத்திராத, வேற அவ்வளோதான். கவிதாக்கா ஏன் இந்த வாட்சை கலத்தக்கூடாது? நீ இப்போ ஜப்பான் போகணும்னு சொல்லி இந்த வாட்சிட்ட சொல்லிட்டேன்னு வச்சுக்க, உன்னை நேரா ஜப்பான்ல போய் கொண்டு விட்டுரும். சப்போஸ் உனக்கு இந்த வாட்ச் நீ தொலைச்சிட்டா இல்லைன்னா கலத்தி வச்சுட்டா தெரியாம கீழே விழுந்துட்டு அப்படின்னா நீ ஜப்பான்லயே இருக்க வேண்டியதான். ஆமா, அதுக்கப்புறம் சசி அங்கிருந்து சு, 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 சு அப்படி பேசுவா. கலாய்க்காதானே, எனக்கு ஜாப்பனீஸ் லாங்குவேஜ்னா ரொம்ப பிடிக்கும். சாரி சசி. லுத்துஃபியா சீக்கிரம் ட்ரை பண்ணு. நான் எந்த இடத்துக்கு போறோன்னு நான் இப்போ வாட்சிட்டு சொல்லுவேன்ல. சப்போஸ் நான் திருப்பி வரல அப்படின்னா நான் சொல்கிற இடத்த ஞாபகம் வச்சுட்டு அந்த இடத்துக்கு என்ன தேடி வாங்கன்னு. ஐயோ லுத்துஃபியா பயப்படாத, நாங்கள் இருக்கோம், நீ சீக்கிரம் சொல்லு. மேஜிக் வாட்ச், நான் எங்க அல்மா அத்தை இருக்கிற இடத்துக்கு போகணும். அல்மாவா? ஆமா, லுத்துஃபியோட புது அத்தை. ஓ அவங்களா? இப்போ அங்க போயிருப்பானே. ஆமா அத்தை, டிஃபன் முடிச்சிட்டேன். சரி மருமகளே, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நான் மதியம் சாப்பாடு லேட்டா ப்ரிப்பேர் பண்ணலாம். நான் எல்லா சாப்பாடும் முடிச்சிட்டேன். அப்படியா? இவ்வளோ ஸ்பீடா சமைக்கிறியே, அதுவும் டேஸ்டா இருக்கு. பாட்டிமா, லுத்துஃபியா தள்ளுங்க தள்ளுங்க, நான் அல்மா அத்தையை பார்க்கணும். அத்தை மேல இவ்வளோ பாசமா? என்ன லுத்துஃபியா, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போகலையா? இல்ல அத்தை, நான் சும்மா உங்களை பார்க்க வந்தேன். அப்படியா? நான் உனக்கும் உங்க மாமாக்கும் சேர்த்து கேசரி பண்ணியிருக்கேன், சாப்பிட்றியா? கேசரியா? இப்போமா வேண்டாம், நான் பிறகு சாப்பிட்றேன் நைட்டு. ஐயோ சூடா சாப்பிடு, அப்போதான் டேஸ்டா இருக்கும், புரியுதா? நீ இரு, நான் எடுத்துட்டு வரேன். அத்தை வேண்டாம். ஐயோ இப்போ நல்லா நேரம் ஆகுது, அங்கே என்ன எல்லாரும் தேடுவாங்க, நம்ம அங்கேருந்து கிளம்பிடலாம். சூப்பர் வாட்ச், என்ன மௌலி, கவிதா, சசி இருக்கிற பழைய இடத்துக்கு கூட்டிட்டு போ. லுத்துஃபியா அழகா இருந்தா? ஆமா, எங்க அல்மாத்தை பார்த்தேன். அவங்க எனக்கு கேசரி எடுக்கிறதுக்கு கிச்சனுக்கு போயிருந்தாங்களா, நான் சீக்கிரம் வந்துட்டேன். அழகா கேசரி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, நேரம் ஆகிருந்தா நினைச்சேன். சரி லுத்துஃபியா சீக்கிரம் என்கிட்ட வாட்ச் தா. என்ன சூப்பர் வாட்ச், என்ன எங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போ. கவிதா இப்போ எதுக்கு இதை சொன்னா? ஏற்கனவே அவங்க அம்மா நிறைய கொஸ்டின் கேட்பாங்க, திடீர்னு அவங்க அம்மா முன்னாடி போய் நிப்பா பாத்துக்க. என்னன்னு கேட்கும்போது அவ ஓட்டவாய் மாதிரி இது இந்த வாட்ச் தான் காரணம், இது ஒரு மேஜிக் வாட்ச் அப்படி சொல்லுவா. ஷோ போச்சு, இப்ப எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புவோம் வாங்க. இரு இரு, அவசரப்படாத, அதெல்லாம் கவிதா நல்லா பார்த்துப்பா. ஆமா மௌலியக்கா, அடுத்து நான் இருக்கேன்ல, கவிதாக்கா அப்படி பண்ண மாட்டாங்க, கரெக்டா வந்துருவாங்க பாரு. எனக்கு நம்பிக்கையே இல்லை.
அம்மா.
கவிதா, எப்படி நீ வந்த? நான் கதவெல்லாம் பூட்டி வச்சிருக்கேன்.
அது நான் எப்படி வந்துட்டேன்? என்னம்மா சமைக்கிறீங்க?
நைட்டு சப்பாத்திக்கு மஷ்ரூம் கிரேவி வைக்கிறேன்.
மஷ்ரூம் கிரேவியா? அப்போ நான் சீக்கிரமா வாரேன்.
சீக்கிரமா வாரியா? நீ ஒன்றும் வெளியே போகண்டாம், இருட்ட போதில்ல. இனிமே இங்கிரு, நாளைக்கு காலையில் விளையாட போ.
எம்மா அப்படி சொல்லாதுங்கம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா? தண்ணி குடிக்க வந்தியோ?
இல்ல இல்ல, உங்களை சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
உன் பேச்சே சரியில்லையே, எதுவும் பாடத்தில் மார்க்கு கம்மியாக எடுத்துட்டியா?
இல்லம்மா.
அப்போ இப்படி நீ பேச மாட்டிய. டியூஷனில் மார்க்கு ரொம்ப கம்மியாக போட்டாங்களோ, இல்லை டியூஷன் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிட்டியா?
ஐயோ, நான் உங்களை சும்மா பார்க்க தான் ஆசைப்பட்டேன்.
என்னால் நம்ப முடியலம்மா. சரி இரு, அம்மா காஃபி போட்டு கொண்டு வரேன்.
எம்மா எனக்கு வேண்டாம், ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெயிட் பண்றாங்க. எம்மா வேண்டாம், நேரம் ஆயிட்டுனா அவ்வளோதான். சூப்பர் வாட்ச், என்னை என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க பழைய இடத்துக்கு கூட்டிட்டு போ. கவிதா, நீ உங்க அம்மாட்ட இருந்து தப்பிச்சு தானே வந்திருப்பா? ஆமா, எனக்கு தான் தெரியுமே. கவிதாக்கு வாட்ச் தாங்க அடுத்து நான். என்ன சசி, எனக்கு ஒன்ன பார்க்க தான் பயமா இருக்கு. தயவு செஞ்சு எங்கேயும் மாட்டிட்டு வந்துடாத. நீ சொன்ன இடத்துக்கு போயிட்டு கரெக்டா அங்க வந்துரு, அவ்வளோதான். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், don't worry. Super watch, எங்க தம்பி இருக்க இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போ. போச்சு, என்னமோ அரகரண்டியும் சேர்ந்து தான் வருவான். என்கிட்ட தான். லே என்னல அவங்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா? சசி, அவனை பாரா, என்னோட ஒரு ரூபாவை எடுத்து வச்சுட்டு அது நடக்கு இல்லைன்னு எடுத்தேன்னு பிடிங்க. லே சுரேஷ், எதுக்குல என் தம்பி இப்படி பண்ணியா? அவன் ஒரு ரூபாவை குடா. சசி, சசியா? நான் உன் அக்களை. உன் வயசு என்ன, என் வயசு என்ன? ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு. உங்க தம்பி ஏன் ஒரு ரூபாவை எடுத்து வச்சுட்டு அவனுக்குள்ளதான் சொல்லிட்டு இருக்கான். ஒழுங்கா என் தம்பி கிட்ட அந்த காசை கொடு. சுரேஷ், லேய் அங்க இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்? தம்பி, நான் உன்கிட்ட ஒரு சீக்ரெட் சொல்ல போறேன். சீக்ரெட்டா? ஆமா, உன் காதை கொடு. என்ன அடிக்க போறியோ? அடிக்க போலல, ஒரு சீக்ரெட் சொல்ல போறேன். இங்க வா. என்ன சீக்ரெட்? ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.